ஏல மாப்பிள்ளைலாம் நான் தானே உங்கள் நெல்லைவேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, நம்ம அகோரி கலையரசன் இருக்கா உள்ள மாப்பிள்ளை அவளுக்கு தான் இந்த வீடியோ பதிவு. பார்த்தீங்கன்னா இப்போ என் தங்கச்சி பிரகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அகோரி கலையரசன் அவர் வந்து அவரோட வீட்டுக்காரர் வந்து என்னென்னா பெண்கள் வந்து பெண்களை வந்து தவறாக இது பண்ணதாகவும், அகோரிங்கிற பேரில் வேஷம் போட்டு ஊர் மக்களை ஏமாத்தினதாகவும், அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட கூட இருந்த ஃப்ரெண்டு நண்பர் வந்து அந்த டிவி சேனலில் அந்த அம்மா தங்கச்சி க பிரகா சொல்லும்போது அது பேசின ரெக்கார்டை எடுத்து அந்த அம்மா போடுதாங்க. என் தங்கச்சி க பிரகா கலையை வந்து அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவார் அப்படின்ட்டு, அவர் வந்து தவறாக ரெண்டு பெண்ணு கூட வந்து தவறாக இருந்தப்போ அதை நான் நேரடியாகவே நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவன் கலையோட நண்பர் வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் சொல்லுதாரு. அதை நாம் எல்லா இதுலேயும் பார்த்தோம். அது போகலை, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேசினேன். அவன் தங்கச்சி பிரகா பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. அந்த டிவி சேனலில் பேட்டி கொடுக்காங்க, அழுதுகிட்டே கொடுக்காங்க, ரொம்ப வேதனையாக இருக்குது நண்பர்களே. எதை வேணால் தாங்கிடலாம், கட்டின புருஷன் கணவர் வந்து உயிரோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துணை இல்லாத துணை இல்லாத ஒரு வேதனை அவங்களுக்கு வந்து. அவன் அவன் வரவங்களாம் ஒருத்தன் கேட்கானா இருபத்தையாயிரம் தரேன், ஒருத்தன் கேட்கானா ஐம்பதாயிரம் தரேன் கேட்கானா. நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் தங்கச்சி பிரகாவை இப்படி ஒருத்தன் கேட்கும்போது. அதாவது பெண்கள்லாம் வந்து நம் நாட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க. பெண்கள்லாம் வந்தீங்கன்னா என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, எங்கள் அம்மா, எங்கள் சின்னாத்தா பெரியாத்தா எல்லாரும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து சகோதரிகள் தான் எனக்கு முக்கியம். அவங்கள வந்து இப்படி தப்பாக வந்து இப்படி பேசுகிறானே ஒருத்தன் என் தங்கச்சி பிரகாவை, ஏன்னா ஒரு கணவர் இல்லை அப்படின்னா உடனே நீ இப்படி தான் இது பண்ணுவியா, ஆ தவறாக கூப்பிடுவியா? இதே உங்கள் அக்கா அம்மா அக்கா அண்ணன் தங்க அக்கா தங்கச்சி அந்த மாதிரி உறவுகளை வந்து நீங்கள் அந்த மாதிரி தப்பாக கூப்பிடலாம், இருபத்தஞ்சாயிரம் தரேன் ஐம்பதாயிரம் தரேன்ட்டு. ஆ நான் என்னத்தை சொல்லன்னு தெரியல. அதாவது கலை உங்களை தான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. கணவர் இருந்தும் கணவர் இல்லாமல் இப்படி வந்து கூப்பிட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க என் தங்கச்சி பிரகாவை. நீங்கள் வந்து தயவு செய்து ஒன்று தங்கச்சிக்கு பதில் கொடுங்க. அவங்க ஃபோன் போடுறாங்க, ஆனால் நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிங்க கலை. அப்போ என்ன எனக்கு ஒன்றும் புரியல. நான் கூட நினச்சேன் உங்கள் மேலே எதுவும் தப்பு இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் ஃபோன் எடுக்காத பார்த்தா எனக்கு கூட ஒரு சின்ன டவுட்டு கூட சந்தேகம் கூட இருக்குது உங்கள் மேலே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒன்று பதில் வீடியோ பேசி சொல்லுங்கள், மக்களுக்கு அப்போ தான் புரியும், எல்லாருக்கும் தவறு என்ன தப்பு என்ன எது உண்மை பொய்ன்னு தெரியும். நீங்கள் இப்படி அமைதியாகவே இருந்தால் தவறு எல்லாமே உங்கள் மேலேயும் வரும், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த உலகத்தில் வந்து ஒரு பெண்ணு தனியாகவே வாழக்கூடாதா, இருக்கக்கூடாதா? ஆ தனியாக இருந்தால் உடனே தப்பாக கூப்பிட்றது அப்படி தானே? அவங்க உடனே உங்களுக்கு உங்களை நீங்கள் சொன்ன உடனே வந்துடுவாங்கன்னு நினைப்பு, அப்படி தானே? எங்கள் தமிழ்நாட்டு பெண்கள் இல்லை, உலகத்தில் இருக்க பெண்கள் அனைவருமே அதி புத்திசாலி, சரியா? அவங்களுக்கு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாருக்குமே எப்போ எப்போ எப்படி பண்ணணும் எல்லாருக்குமே தெரியும், சரியா? தமிழ்நாட்டு பெண்கள் அப்படி தான், வீரம் வளைஞ்ச பெண்கள். அதனால் நான் என்ன சொல்கிறேன், தங்கச்சி பிரகா, நீங்கள் வந்து கண்டிப்பாக கலையோடு சேர்ந்து வாழுங்க. அதாவது நம்ம ஒரு கணவர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டனாலே இந்த சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் ஒரு பெண்ணை அன்பை தேடும்போது அன்பை அன்பை காட்டுற மாதிரி நடித்து, பொய்யா நடித்து ஏமாற்றி உங்ககிட்ட வந்து அவரை ஆசையை தீர்த்துக்கணும், உங்ககிட்ட ஏதாவது பலனை எதிர்பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் வருவானுங்க. யாரையும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு ஒரு மூணு குழந்தை வேற இருக்குது. பிரகா தங்கச்சி, குழந்தைய பாருங்கள், குழந்தைய பாருங்கள். கோர்ட்டுக்கெல்லாம் போகாதீங்க. நீங்களே பேசி சமூக சுமூகமாக தீர்வு காணலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சேர்ந்து வாழுங்க. ஆயிரம் பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருப்பான், நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்கள் கணவரோட சேர்ந்து வாழுங்க. அப்போ தான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஒரு சேஃப்டி. யார் எது பேசினாலும் நீங்கள் வந்து நியாயம் எது தர்மம் எதுன்னு அதை முதல்ல ஆலோசித்து பாருங்கள். கணவன் மனைவி நீங்கள் தான் ஆயிரம் காலத்து பயிர், நீங்கள் தான் கடைசி வரைக்கும் ஒன்றா வாழணும் சந்தோஷமாக. அதனால் இந்த அண்ணனோட ஒரு பதிவு என்னென்னா, சேர்ந்து வாழுங்க. மீடியா வரைக்கும் பிரச்சனை திருப்பி கொண்டு வராதீங்க. நீங்கள் ஒன்றா வாழணும். எந்த எந்த பரதேசி போய் எப்படி பேசினாலும் நீங்கள் கண்டுக்காதீங்க தங்கச்சி. அஹ் அந்த வீடியோ பார்த்தே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.